வாழ்க வைப்போம்.
நாம நல்லவனா இருக்கணும்னு நினைச்சா அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது அவன் மனசு புண்பற்றக்கூடாது, அவன் அழுதுறக்கூடாது, அவனை கெடுத்துடக்கூடாது. யோசிச்சு யோசிச்சு பேசுவீங்க. ஒரு வார்த்தையை சொல்லும் போது உண்மையா இருக்கணும், பொய் இருக்கக்கூடாது. இப்படியெல்லாம் நீங்க வெளிப்படுகிற பொழுது இந்த மனசுல இருக்கக்கூடிய அன்பு பண்பாக வெளிப்படுகிற பொழுது அதுதான் உங்கள் வாழ்க்கை. இவ்வளவுதான் லைஃப். What's your life? உங்க வாழ்க்கை எது? அகம் புறம் சேர்ந்தது. ஆனா உலகம் கத்துக் கொடுத்த அகம் புறம் வேற. அகம்னா காதலிச்சு லவ் பண்றது, புறம்னா அடுத்தவனை வெட்டி நாட்டை பிடிக்கும். எப்படி கொண்டு போயிட்டான் பாருங்க. அதான் அந்த விஷயம் உள்ளவங்க சொல்லணும். நல்லவங்க சொன்ன பாடம் தான் நல்லா இருக்கும். கெட்டவன் பாடம்லாம் கெட்டத்தனமா தான் இருக்கும். அவன் நாட்டை பிடிக்கணும், அழிக்கணும், அடுத்தவங்களை கொல்லணும். ஒரு நாட்டுல குண்டை வீசுறான், எவ்வளவு பிள்ளைங்க சாப்பிட முடியாம ஏழை வீடு வீடு எரிஞ்சு உயிர்களெல்லாம் அவ்வளவு அவஸ்தைப்படுத்தி, அப்படி என்ன ஒரு நாடு வாழப்போகுது? உங்களோட நாடு இல்லையா? உங்ககிட்ட இருக்கிற நாட்டுல உள்ள இடத்தையே உன்னால சரி செய்ய முடியல. எவ்வளவு இடம் வறண்டு போயிருக்கிறது, எவ்வளவு மக்கள் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. இதெல்லாம் அரசியல். கேட்டா நம்முடைய பலத்தை காட்டணும், அதை அதெல்லாம் வேண்டாம் நமக்கு. ஞானத்துல வரும்போது ஞானம் இதை ஏற்றுக்கொள்ளவே செய்யாது. அமைதியான வாழ்க்கை, உன் வாழ்க்கையே உனக்கு தெரியாது என்னைக்கு சாக போறேன்னு, அது வர நிம்மதியா வாழ்ந்துட்டோம். செத்ததோட முடிஞ்சு போல, செத்ததுக்கு பிறகு ஒரு நிலை இருக்கிறது ங்கிறது ஞானம். அப்ப ஞானம் வழிகாட்டுற வழியில தான் நாம சென்றால்தான் உண்மையான வாழ்க்கையை நம்ம எட்டி பிடிக்க முடியும். அப்ப அந்த வாழ்க்கையை எப்படி சொல்கிறது? திருவள்ளுவர் சொல்வார் இந்த இடத்துல, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. வள்ளுவரானுடைய வாக்கு. இல்வாழ்க்கைக்கு பண்பும் பயனும் எது? அன்பும் அறனும். அதை தான் நான் முதல் சொல்றேன். அன்புன்னா உங்களுடைய அகம், அறம்னா உங்க வெளிப்புற செயல்பாடுகள், அற ஒழுக்கம். அற ஒழுக்கம்னா எப்படி? பெரியவங்களை மதிக்கிறது, திருட்டு இல்லாம, பொய் இல்லாம, கேடு இல்லாம, இந்த மாதிரி ஒரு அற வாழ்க்கை வாழ்வது. இது வெளிப்புறத்துல. உங்க மனசுக்குள்ள சுத்தமா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும், ஒரு கேடு பண்ணக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இந்த அகமும் புறமும் சேர்ந்ததுதான் இல்வாழ்க்கை. அந்த அகத்தினால் உங்களுடைய பண்பு கிடைக்கிறது, புறத்தினால் அந்த அறத்தினால் உங்களுக்கு என்ன கிடைக்கிறது? பயன் கிடைக்கிறது. இதைத்தான் இல்வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு சொன்னாருன்னா, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
டோட்டலா முடிச்சிட்டாரு உங்க ஒட்டுமொத்த வாழ்க்கையே. இப்ப நீங்க அரசியல்வாதியா இருங்க, இன்ஜினியரா இருங்க, இல்ல ஒரு கம்பெனிக்கு ஓனரா இருங்க, இல்ல மிலிட்டரியில இருங்க, what ever it is, எதுல இருந்தாலும் நீங்க இல் வாழ்க்கையில் இருக்கிறீர்கள், அவ்வளவுதான். லைஃப்ல டிபார்ட்மெண்ட் நிறைய இருக்கலாம், பட் நீங்க எப்படிப்பட்டவங்க? ஹியூமன், ஹோம்ல இருக்கக்கூடியவங்க. உங்க ஷெல்லே ஹோம் தான். அப்போ குடி குடி வாழ்க்கை தான் உங்களுடையது. ஒரு பெரிய மிலிட்டரி ஆபீசர், அவரும் ஒரு குடித்தனம் இருக்கும், அவருக்கு ஒரு பொண்டாட்டி பிள்ளைகள் இருக்கும், அம்மா அப்பா இருப்பாங்க, எல்லாரும் குடித்தனத்துல உள்ளவங்க தான். நீ துறைகள் வேற இருக்கலாம், ஆபீசரா இருக்கலாம், மேனேஜரா இருக்கலாம், இல்ல அங்க வேலை பாக்குறவனா இருக்கலாம், ஸ்டூடெண்டா இருக்கலாம், ப்ரொஃபஸரா இருக்கலாம், whatever it is. But எல்லாரும் யாராக இருக்காங்க? ஒவ்வொரு ஆளையும் எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளும் ஒரு குடித்தனத்தில் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். இல்வாழ்வில் உள்ளவர்கள் தான். அப்போ பொது வாழ்வில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் அவர் எங்க அடைக்கிறார்னா இல் வாழ்க்கையில கொண்டு அடைக்கிறார். ஒரே காமன் செக்டருக்குள்ள வந்துருந்தாங்க. நீங்க அந்த காமன் செக்டர்ல பாத்தீங்கன்னா ஆஹ் இவர் இன்ஜினியர், இவர் ப்ரொஃபசரு, இவர் வந்து டாக்டரு, இவர் வந்து அது இது இதுன்னு பிரிக்கிறீங்க. ஆனா இருக்கிறது எல்லாமே குடும்ப வாழ்க்கையில ஒரு அப்பா அம்மாவோட, கணவன் மனைவியா, குழந்தைகளோட. அப்ப நம்ம வாழ்றது இல் வாழ்க்கை is for all, எல்லாத்துக்கும் உள்ளது. உங்களுடைய துறை வாழ்க்கை வேறு வேறு இருக்கலாம், உங்க டிபார்ட்மெண்ட் வேற வேற இருக்கலாம், பட் உங்களுடைய ஹோம் ஹோம்லி லைஃப்ங்கிறது எல்லாருக்கும் ஒண்ணுதான். அப்ப அந்த வாழ்க்கைக்கு என்ன வேணும்னு சொன்னா அன்பும் அறனும் வேணும்.